om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசரப்படாம இந்த திருச்செந்தூர் murugan என்ன சொல்றேங்கிறத கேளு. நான் சாதாரணமாகவே யாருக்காவது வாக்கு கொடுத்தாலே அது சத்திய வாக்காக தான் இருக்கும். அது நடக்காம இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான உன்னை தேடி வந்து நான் சத்திய வாக்கே கொடுக்கும்போது அது நிச்சயம் நடந்துதானே ஆகும். இந்த முருகனின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. திருச்செந்தூரிலிருந்து உன்னை பார்க்க வந்ததே நீ எதிர்பார்க்கிற ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கணும்னு தான். அதனால இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போது நடக்க போற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கவனிச்சு பாரு. உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்த வாக்கை நிறைவேற்றும் விதமாக தான் இப்போது இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்துல உனக்கான நல்லதை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ தனியா உட்கார்ந்து அழுததையும் கவலைப்பட்டதையும் பார்த்துட்டு தான் இனிமே உன்னை அழுக விடக்கூடாது, கவலைப்பட விடக்கூடாதுன்னு உனக்கு நிழலாக இருக்க ஓடோடி வந்தேன். உன் அழுகையை நீக்கி புன்னகை புரிய செய்வேன். நீ வலியோடும் வேதனையோடும் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படி இந்த murugan செய்ய போறேன். இந்த திருச்செந்தூர் murugan மீது நீ நம்பிக்கை மட்டும் வச்சா அதுவே போதும். உன்னுடைய துன்பத்தை எல்லாம் தாண்டி உனக்கான இன்பத்தை அள்ளி கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். உன் தீராத கஷ்டங்களை தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் வந்துட்டேன். எல்லா கஷ்டங்களையும் கடந்து வா. நான் உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. இப்போது வாழ்க்கை உனக்கு சோர்வாக இருப்பதைப் போல தெரிந்தாலும் உன்னை வலிமையாக தான் நான் மாத்திக்கிட்டு இருக்கேன்றத கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்க தான் போற. உன்னுடைய நம்பிக்கை என் பாதத்தை வந்து சேர்ந்து விட்டதாலே என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காக இந்த திருச்செந்தூர் murugan வந்திருக்கேன். என் அருளின் மூலமாக நீ பட்ட கஷ்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து கஷ்டத்தை விட பல மடங்கு 10 மடங்கு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். நீ பொறுமையாக இருந்தினா நானே உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்துருவேன். இப்போது நீ கஷ்டத்தில் இருந்தாலும் கவலையில் இருந்தாலும் இது எல்லாமே முடியதான் போகுது. உன் துயரத்தை நீங்குவதற்கான நாள் வந்துருச்சு என் செல்வமே. உன் துயரத்தை உன்னிடமிருந்து விலக்கி வச்சு உனக்கு இன்பமயமான மகிழ்ச்சியான அழகான வெற்றிகரமான விஷயங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில நடக்கும்போது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு உனக்கு குழப்பமா இருக்கலாம். ஆனா எல்லா குழப்பங்களையும் தாண்டி உனக்கான மாற்றத்தை நான் கொடுத்தே தீருவேன். உன் வாழ்க்கையில உன்னை தலைநிமிரச் செய்து உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாதே. உன் பயணம் இப்போது இதுவரைக்கும் குழப்பமாக இருந்தாலும் இனிமே மிகப்பெரிய வெற்றிகரமானதாகவே இருக்க போகுது.
ஒளியாக நான் இருந்து உனக்கு வழிகாட்டி நீ அனுபவிக்கிற சோதனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். உன் மனசுல எந்த விஷயம் கசப்பா இருந்தாலும், கஷ்டத்தை கொடுத்தாலும், கண்ணீரை வரவழைத்தாலும் கூட அதுக்கு நானே ஒரு முடிவு கட்டுவேன். அப்படிதான் உன் கஷ்டத்திற்கும் கசப்பான விஷயங்களுக்கும் கண்ணீருக்கும் முடிவு கட்டும் விதமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கேன். இப்போ நீ உன் வாழ்க்கையில நிம்மதியா இல்லைன்னு தானே கவலைப்படுற? இதோ உனக்கான நிம்மதியை உன் கைகளில் கொடுத்துட்றேன். உன்னை விட்டு விலகி போன விஷயங்களை எல்லாம் மீண்டும் உன் கைகள்லையே கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ நிம்மதியோட சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லா வகையிலும் இந்த murugan துணையாக இருப்பேன். உன் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நட. உன் வாழ்க்கையில இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ அனுபவிச்ச கஷ்டமும் வேதனையும் எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. அதனால தான் அந்த கஷ்டத்தை நீக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உன் வாழ்க்கையை மாற்றி உன் மனசுக்கு அமைதியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. அமைதியும் ஆனந்தமும் உனக்கு கிடைச்சு நீ மனமகிழ்ச்சியோட மனநிறைவோட உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கேற்ற காலம் வந்துருச்சு. இப்போது சில விஷயங்கள்ல சில மனிதர்கள் உன்னை ஏமாத்திட்டாலும் இது உனக்கான முடிவல்ல. நம்பிக்கையும் உழைப்பும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையை நான் நிச்சயம் மாற்றுவேன். சோகத்திலும் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை தனியாக விட்டுடாம உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லது செய்ய போறேன். உன் கவலை என்னன்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படுற விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு பக்கபலமாக நான் இருக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ விழுந்ததால உடனே வாழ்க்கை முடிஞ்சு போயிடாது. ஒரு சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடக்காததால நீ ஒன்றும் தோத்து போயிட மாட்ட. நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தாலே உனக்கு ஒளியும் வழியுமாக நான் இருப்பேன். கீழே விழுந்த உன்னை தூக்கி நிறுத்தி இருட்டாக இருக்கும் உன் வாழ்க்கையில ஒளியை வெளிச்சத்தை கொடுக்க போறேன். என் அருளால நீ எதிர்பார்த்த வெற்றிகள் அனைத்தையும் பெறப்போற. இப்போது நீ மண்ணுல விழுந்த விதை நினச்சிக்கோ. விதை எப்படி மண்ணுக்குள்ள விழுந்து சாதாரண சின்ன பொருளாக இருந்தாலும் பெரிய மரமாக மிகப்பெரிய உயரத்தோடு நிமிர்ந்து நிற்கிதோ, அதே போல நீயும் மாபெரும் மரமாக உயர்ந்து எழுந்து நிற்பாய். நீ அனுபவிச்ச கஷ்டங்களும் நீ பட்ட வேதனையும் முடிஞ்சு போய் என் அருளால நீ உயரப் போகிறாய் என் செல்வமே. நீ தளர்ந்து போனாலும் சோர்ந்து போனாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையை நான் தலை நிமிரச் செய்வேன். இப்போது பலவீனமாக இருக்கும் உன்னுடைய வலிமையை அதிகரிக்க போறேன். நீ என் மேல நம்பிக்கையோட இருந்ததின் பலனாக நானே உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவேன். மழை கொட்டும் போது வானத்துல சூரியன் சரியா தெரியாது. ஆனா அதுக்கு பிறகு ஒரு சில நிமிடங்களிலேயே மேகங்கள் எல்லாம் விலகி சூரியன் அழகா பளிச்சுன்னு கண்களுக்கு தெரிகிறதல்லவா?
அதே போலதான் எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும் உன் வாழ்க்கை அப்படியே சோகத்தில் மூழ்கி போக நான் விட்டுட மாட்டேன். சோகத்தை விலக்கி உனக்கான நிம்மதியை நான் கொடுப்பேன். இனி ஒவ்வொரு நாளையும் உனக்கான சந்தோஷ நாளாக நான் மாற்றி தரப்போறேன். நீ தனிமையில் இருந்தாலும் கஷ்டத்தில் தவித்தாலும் நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேனேன்னு செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது வேணும்னா உனக்கு நடப்பது எதுவும் சரியில்லாததாக தோன்றலாம். ஆனால் நீ பொறுமையா இருந்தீனா உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நானே நடத்தி கொடுத்துருவேன். அனைத்தையும் சரி செஞ்சு தோல்வியே இல்லாத வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு நான் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ பொறுமையாக காத்திருந்தாலே நான் உனக்கான வெற்றியை உறுதியோடு தருவேன். உனக்கு பயமாக இருக்கும் விஷயங்களை முதல்ல தூக்கி போடு. உன் மனசுக்கு எது சந்தோஷத்தை தருதோ, உன் மனசுக்கு எது நம்பிக்கையை தருதோ அதை பற்றி மட்டும் யோசி. இந்த murugan என் பேரை உச்சரிக்கும் உனக்கு நிழலாக உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. இப்போது நீ போராடும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. நீ நம்பிக்கையோட இருந்தாலே இந்த murugan உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ என்னை நம்பாம இருக்கலாம், ஆனா இந்த murugan உன்னை தான் நம்புறேன். நீ தான் என் செல்லப்பிள்ளைன்றதை நான் உறுதியா ஆணித்தரமா நம்புறேன். அதனால தான் உனக்கான வெற்றிக்கான சரியான நேரத்தை வரவழைக்க போறேன். நீ வெற்றி பெறும் நேரம் வந்துருச்சு. நம்பிக்கையோட இருந்தீனா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செய்து தருவேன். இப்போது உனக்கு சிக்கலாகவும் சிரமமாகவும் இருக்கும் விஷயங்களை சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். எப்போது பிரச்சனை வந்தாலும் நீ என்ன நினைச்சாலே நான் உனக்கு நிழலாக உன் கூடவே இருந்து அதை சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில நீ எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையில போனாலும் ஒரே தடுப்பா இருக்கே தடையா இருக்கேன்னு கவலைப்படாத. உனக்காக நான் ஒரு புது பாதையை திறந்து வைக்கிறேன். உன்னப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது, நீ என் மேல நம்பிக்கை வச்சிருக்கும் போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ அனுபவிக்கும் எல்லா துன்பங்களையும் கடந்து, நீ அனுபவப்பட்ட வேதனைப்பட்ட எல்லா கவலைகளையும் கடந்து வெற்றியை அனுபவிக்கும்படி இந்த murugan செய்வேன். உன்னால முடியுமா நீ சந்தேகப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னுடைய கனவை நனவாக்கி வலிமையாக்கி நான் தருவேன் என் செல்வமே. நீ நிமிரதுக்கான நேரம் வந்துருச்சு. வெற்றி பெற்று உயர்வதற்கான நேரமும் வந்துருச்சு. உன் வாழ்க்கையில இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படியும் அழகா அமர்ந்து ஓய்வா நிம்மதியா மன நிம்மதியோடு உன் கடைசி கால வாழ்க்கையை வாழும்படியும் இந்த murugan உனக்கு துணையா நிற்க போறேன். நான் உனக்குள் இருக்கும் வலிமையையும் திறமையையும் வெளிக்கொண்டு வந்து கஷ்டமாக இருக்கும் விஷயங்களை சரி செஞ்சு உன்னை சிரிச்சு மகிழ்வோடு வாழ வைக்க போறேன். அழுது அழுது நீ தூங்காமல் இருந்த இரவுகளெல்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. உனக்கு கிடைக்காம நடக்காம இருந்த விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன்.
என் மேலே உனக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தாலே போதும், அனைத்தையும் நான் நடத்தி முடிச்சிருவேன். என்னை மனசில் நினைக்கக்கூடிய உனக்கு நிழலாக நான் எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன். இப்போது நீ சோர்ந்து போனாலும் துவண்டு போனாலும் இதோட உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத. நம்பிக்கையை விட்டுடாம இருந்தா நீ எங்கே போனாலும் 7 மடம் 7 கடல் தாண்டி போனாலும் நான் உன் கூடவே உனக்கு துணையாக வந்து நிற்பேன். இப்போதைக்கு வேணும்னா உன் வாழ்க்கையில எதுவுமே சரியில்லாதது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் நீ கலங்காம நம்பிக்கையோட காத்திரு. நீ நினைச்சதை விட ஒரு பெரிய நல்ல விஷயம் உன் வாழ்வில் நடந்தே தீரும் என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கையோட இருந்ததால் தான் உன் துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி உனக்கான வெற்றியை கொடுக்க வந்திருக்கேன். நீ சந்தோஷத்தை மறந்திருக்கலாம், ஆனால் நான் உனக்கான சந்தோஷ நாட்களை கொண்டு வர மறக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வச்சு காட்டுவேன். நீ வருத்தப்படுற அளவுக்கு கஷ்டப்பட விட்டுட மாட்டேன். நீ என் மேல நம்பிக்கையோடு இருப்பதின் பலனாக என் அருளால் உனக்கான வெற்றிகளை தருவேன். ஒரே ஒரு முறை நீ என்னை நினச்சினா, முருகான்னு என் பேரை சொன்னினாலே நான் உனக்கு நிழலாக உன் கூடவே இருப்பேன். நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதையும் நடக்க விட மாட்டேன். அனைத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உனக்கான நல்லது நடக்கும் என் செல்வமே. நீ எப்போது எங்கேருந்து என்ன நினைச்சாலும் நான் உனக்கு நிழலாக உடனே ஓடி வருவேன். இப்போது உன் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் இருக்கேன்னு நினச்சி பயப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் உனக்கான அமைதியான நாளை நான் கொண்டு வருவேன். நீ தாங்குற கஷ்டம் எல்லாமே உனக்கான ஒரு நல்ல மாற்றத்துக்கான அடையாளம்தான். நீ நம்பிக்கையோடு இருந்தாலே இந்த murugan உன்னை நிமிர வச்சு உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீ பாதியிலேயே நின்னாலும் நான் உன் பின்னாடியே தான் நிற்கிறேன்றதை மறந்துடாதே. இப்போது உனக்கு நிழலாக தெரியும் விஷயங்களை சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை நான் கொடுக்குறேன். நீ நடந்து வந்த பாதையும் கடந்து வந்த கஷ்டங்களும் வீணா போகாது. நீ தலை நிமிர்ற வரைக்கும் இது எல்லாமே உன் கூடவே இருந்து உனக்கான பாடத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையில வெற்றி பெற்று ஜெயிச்சு மிக உயர்ந்த நிலைக்கு வரும் வரையிலும் உனக்கு கிடைக்கிற அனுபவங்களையெல்லாம் ஏற்றுக்கிட்டு அதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணுன்றதை புரிஞ்சுக்க தயாராகு. தோல்வியாக நீ நினைத்த விஷயங்கள் எதுவுமே முடிவு கிடையாது. இப்போதுதான் நான் உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் கொண்டு வர தீர்மானித்து வச்சிருக்கேன்.